ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கோயிலில் செய்கிற புளியோதரை மாதிரி அதே சுவையோடு நம்ம வீட்லேயும் எப்படி செய்யலாம் அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். காலையில் லன்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் இது இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் முதல்ல மசாலாவை வறுத்துக்கிறேன். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, சீரகம், மிளகு, மிளகாய் எல்லாமே சேர்த்து வறுத்துக்கலாம். மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை இப்படியே ஆறட்டும். இப்போது ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய் 2 நான் கிள்ளி போட்டிருக்கேன், வறுத்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு நான் புளி ஊற வச்சுருந்தேன், அதை இதோடு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு 5 மினிட்ஸு சுண்டி வரட்டும், தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும். இப்போ நம்ம மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா தேவைப்படும் போது நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நான் 2 பேருக்கு தேவையான புளியோதரை செஞ்சுருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிறது வேறு ஒரு பவுலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு தேவைப்படும் பொழுது நம்ம எடுத்து செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வடித்து வச்சுருந்த சாதத்தை இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். சூப்பராக கோயிலில் கிடைக்கிற அதே சுவையோட புளியோதரை நம்ம வீட்லேயும் செய்யலாம். கோயிலில் கொடுக்குற மாதிரி தொன்னையில் வச்சியும் நம்ம சாப்பிட்லாம். அந்த கோயிலில் சாப்பிட்ற அதே ஃபீல் நமக்கு கிடைக்கும். இப்போ தொன்னையில் சேர்த்துட்றேன். டிஃபன் பாக்ஸ்க்கு நான் போட்டுட்டேன். போட்டுட்டு மிச்சம் இருக்கிறத தொன்னையில் போட்டு நான் சாப்பிட்றதுக்காக எடுத்திருக்கேன். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் இது போல் அடிக்கடி செய்வீங்க.